தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடம்பெயர்ந்திருக்காரு. இதனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு இந்த காணொலியில நாம விரிவா பார்க்க போறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. மேஷம், பத்தாம் வீட்டில் அமர்ந்து உத்தியோகத்தில் பிரச்சனைகளை கொடுத்து வந்த சனி பகவான் இப்போது பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்வதால் மேச ராசிக்காரர்களுக்கு லாப சனி உண்டாக போகிறது. இதன் பலன்கள் எண்பது சதவீதம் கிடைக்கும். ரிஷபம், ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து உங்களை கலங்கடித்த சனி பகவான் தற்போது பத்தாம் வீட்டில் அமர்வதால் நல்லது நடக்கப் போகிறது. பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் அமர்வதால் உங்களுக்கு கர்ம சனி பலன்கள் உண்டாகும். எண்பத்தைந்து சதவீதம் நன்மைகள் உண்டாகும். மிதுனம், மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் இருந்த சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக அமர்வதால் ஒன்பதாம் இடமான பாக்கிய சனி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இதனால் அனுகூலமான நன்மைகள் நிறைய உண்டாகும். எண்பது சதவீத பலன்கள் கிடைக்கும். கடகம், ஏழாம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது எட்டாம் வீட்டில் அமர்கிறார். எட்டாம் வீட்டில் அஷ்டமத்து சனியாக அமர்வதால் முன்னெச்சரிக்கையாக செயல்படுவது சிறந்தது. மேலும் இந்த நேரத்தில் நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்படும். நிறைய விஷயங்கள் கைகூடாமல் போகும். எனவே இருபது சதவீத பலன்களை மட்டுமே கடகராசிக்காரர்கள் அனுபவிப்பர். சிம்மம், ஆறாம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்போது ஏழாம் வீட்டில் அமர்கிறார். ஏழாம் வீட்டில் சப்தஸ்தானத்தில் அமர்வதால் வீண் விவாதங்கள் வரக்கூடும். கையிருப்புகள் கரையும். ஏழாம் வீட்டில் கண்டகச்சனியாக பலன்களை வழங்க இருக்கிறார். இருபத்தி ஐந்து சதவீத பலன்கள் ஏற்படும். கன்னி, ஐந்தாம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்போது ஆறாம் வீட்டில் ரணருணஸ்தானத்தில் ரோக சனியாக அமர்கிறார். எனவே ஆறாம் வீட்டில் ரோக சனி பலன்களை பெறுவீர்கள். நெருங்கியவர்களுடன் நிச்சயம் கருத்து வேறுபாடு ஏற்படும். எண்பத்தைந்து சதவீத பலன்களை பெறுவீர்கள். துலாம், இதுவரை நாலாம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்போது ஐந்தாம் வீட்டில் ரணருணஸ்தானத்தில் பஞ்ச சனியாக அமர்கிறார். எனவே ஐந்தாம் இடத்தில் பஞ்சசனியின் பலன்களை பெறுவீர்கள். நினைத்தது கைகூடும். தொண்ணூறு சதவீத பலன்களை நேரடியாக பெறுவீர்கள்.
விருச்சிகம். இதுவரை மூன்றாம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் தற்போது சுக வீடான ஐந்தாம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக அமர்கிறார். எனவே ஐந்தாம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியின் பலன்களை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் நிச்சயம் கவனம் தேவை. நாற்பத்தி ஐந்து சதவீத பலன்களை பெறுவீர்கள். தனுசு. இதுவரை எட்டரை ஆண்டுகளாக உங்களை ஆட்டி படைத்த சனி பகவான் மூன்றாம் வீட்டில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சகாய சனியாக அமர்கிறார். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். சகாய சனியின் பலன்களை நேரடியாக தொண்ணூறு சதவீதம் பெறுவீர்கள். மகரம். இதுவரை ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் இப்போது இரண்டாம் வீட்டில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் பாத சனியாக அமர்கிறார். பொருட்கள் சேர்க்கும் தன்மை பெருகும். பாத சனியின் பலன்களை நேரடியாக ஐம்பது சதவீதம் பெறுவீர்கள். கும்பம். இதுவரை பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் தற்போது ஒன்றாம் வீட்டில் ஜென்மஸ்தானத்தில் ஜென்ம சனியாக அமர்கிறார். வீண் பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரக்கூடும். ஜென்ம சனியின் பலன்களை நேரடியாக நாற்பது சதவீதம் பெறுவீர்கள். மீனம். இதுவரை லாப வீட்டில் அமர்ந்த சனி பகவான் ஏழரை சனியின் தொடக்கமாக விரயச்சனியாக பனிரெண்டாம் வீட்டில் அயன சயன போக ஸ்தானத்திற்கு வருகிறார். விரயச்சனியின் விரயங்கள் நிச்சயம் உண்டாகும். முப்பது சதவீதம் பலன்களை பெறுவீர்கள். பன்னிரண்டு ராசிகளுக்குரிய சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தோம். அடுத்த காணொளியில் பன்னெண்டு ராசிகளுக்குரிய பரிகார தலத்தையும் பரிகாரம் என்னென்ன என்பதை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். அந்த காணொளி உங்களுக்கு கிடைக்க மறக்காமல் நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நல்ல காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.